Hi hello everyone. நம்ம இன்னைக்கு 7th standard term 2ல இருக்கக்கூடிய திருக்குறள் தான் பார்க்க போறோம். இதுல மொத்தம் 10 குறள் 5 அதிகாரம்ல இருந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கல்வி அப்படிங்கிற அதிகாரம். இதுல 4 குறள் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு குறளா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறள் என்ன சொல்லியிருக்காங்க? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த படிக்கும் போது அதுல எந்த விதமான பிழையும் இல்லாம படிக்கணும். அதோட அர்த்தத்தை முழுமையா உள்வாங்கி படிக்கணும். அப்படி ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அது என்ன சொல்றாங்களோ அதுபடி நம்மளோட வாழ்க்கையில அதை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. படிக்கிறதோட மட்டும் நம்மளோட கடமை முடியறது கிடையாது. நம்ம படிச்ச விஷயத்த நம்மளோட வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் நம்ம படிச்ச அந்த படிப்புக்கான ஒரு அர்த்தமே கிடைக்குது. ஸோ அதை தான் வள்ளுவர் முதல் குறள்ல சொல்லியிருக்காரு. கற்க கசடற கற்பவை. நம்ம கற்கக்கூடிய விஷயங்களை கசடற, கசடற அப்படின்னா எந்த வித பிழையும் இல்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் அப்படி ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நிற்க அதற்கு தக, அது சொல்லக்கூடிய வழியில நம்ம நிற்க வேண்டும், நடக்க வேண்டும் அப்படிங்கிறதான் முதல் குறள்ல குறிப்பிடுறாங்க. இரண்டாவது குறள், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. அதாவது நம்மளோட வாழக்கூடிய மக்களுக்கு ரெண்டு கண்கள் போன்றது எதுவா? எண்ணும் எழுத்தும். எண் அப்படின்னா நம்பர்ஸ். நம்பர்ஸ் இல்லாத இடமே இப்ப கிடையாது. நம்ம அன்றாட வாழ்க்கையில எல்லாரும் படிச்சவங்கல இருந்து படிக்காதவங்க வரைக்கும் எல்லாரும் என்ன பண்றாங்க? எண் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட எண்ணும் எழுத்தும் நம்ம வாழக்கூடிய மக்களுக்கு கண்கள் போன்றது அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுறாரு. எண் என்ப ஏனை எழுத்தென்ப. எண் அப்படின்னா நம்பர்ஸை தான் குறிப்பிடுறாங்க. ஏனை எழுத்தென்ப, எழுத்து அப்படிங்கிறது நம்ம எழுதக்கூடிய எழுத்து. இவ்விரண்டும், இந்த ரெண்டுமே என்னதான்? வாழக்கூடிய உயிர்களுக்கு கண், கண் என்ப வாழும் உயிருக்கு. அடுத்து மூன்றாவது குறள், தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல போய் மணலை தோண்டுறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நமக்கு நீர் ஊறும் அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு தோன்றோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நீர் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிதானே? இப்போ கிணறெல்லாம் வெட்டுவாங்கல்ல, அப்படி வெட்டும்போது ஒரு சில இடத்துலலாம் கொஞ்சம் அடி தோண்டினாலே தண்ணி வந்துடும். ஆனா ஒரு சில இடத்துல நல்ல ஆழமா தோண்டினாதான் என்னது நீர் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரிதான் எப்படி நமக்கு தோண்ட தோண்ட அடியிலிருந்து நீர் வருதோ தோன்ற அளவுக்கு, அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு கல்வி கற்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அறிவு வளரும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படின்னா, தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவிற்கு என்னது ஊறுமா? அந்த நீர் வந்து ஊறும். அதே மாதிரி மாந்தருக்கு அப்படின்னா மக்களுக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு, எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அறிவு அப்படிங்கிறது ஊறும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நான்காவது குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. அதாவது நமக்கு இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம அழியாத செல்வம் எது அப்படின்னா கல்விதான். அந்த கல்வியை விட சிறந்த செல்வம் அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. உண்மைதானா? இப்ப ஒருத்தவங்க கிட்ட பொன் பொருள் எதுவுமே இல்லை, ஆனா கல்வி இருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட செல்வம் அப்படிங்கிறது தன்னாலே வந்து சேர்ந்துரும். அந்த கல்வி மூலமா அவங்க செல்வம் எல்லாத்தையுமே ஈட்டலாம். ஆனா ஒருத்தங்க கிட்ட செல்வம் இருக்கு, ஆனா கல்வியே இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை கூட காப்பாற்ற முடியாம அதை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதனால நமக்கு செல்வம் இல்லைனாலும் கல்வி மட்டும் இருந்தா போதும், அதுதான் இருக்கிறதுலே சிறந்த செல்வம் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுறாரு. கேடில் விழுச்செல்வம் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அழிவில்லாத சிறந்த செல்வம் எது? கல்வி. அதை தவிர ஒருத்தங்களுக்கு சிறந்த செல்வம் வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதா வள்ளுவர் குறிப்பிடுறாங்க. அடுத்து தெரிந்து செயல்வகை. தெரிந்து செயல்வகை அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம ஒரு விஷயத்த பண்ண போறோம் அப்படின்னா முன்கூட்டியே அந்த அந்த விஷயம் பண்றதுனால என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கறது எல்லாமே ஆராய்ச்சி பண்ணிட்டு அது மூலமா நம்ம அந்த விஷயத்த செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதா தெரிந்து செயல்வகை அப்படிங்கிறதுக்கான பொருள். இதுல என்ன ரெண்டு குறள் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செய்தக்க அல்ல செய்யக்கூடும் செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். அதாவது நமக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தீமை உண்டாகும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் நம்ம செய்யத்தகாத விஷயங்களை கண்டிப்பா செய்யக்கூடாது. செய்யத்தகாது அப்படின்னா அது கண்டிப்பா நல்ல விஷயமா இருக்காது. அதை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு துன்பம் தானே வரும். அப்போ செய்யத்தகாத செயல்களை கண்டிப்பா செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா நமக்கு தீமை உண்டாகும். இது ஃபர்ஸ்ட். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா கட்டாயமா அந்த விஷயத்த செஞ்சிடணும். அப்படி செய்யல அப்படின்னா அதனாலும் நமக்கு தீமை உண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நமக்கு வந்து ஏதோ ஒரு டிசீஸ் வந்துருச்சு, ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அதற்கான கண்டிப்பா அதற்கான என்ன பண்ணணும், மருத்துவரை பார்த்து அறிவுரை வழங்கி அதற்கான மருந்து அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிடணும் கரெக்டான டைம்ல. அப்படி எடுத்தாம விட்டோம் அப்படின்னா அதனால என்ன ஆகும், நமக்கு தீமை அப்படிங்கிறது உண்டாகும். அதான் என்ன சொல்றாங்க, நம்ம செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விட்டாலும் நமக்கு என்ன ஆகும், தீமை உண்டாகும். செய்யத்தகாத செயல்களை நம்ம செஞ்சாலும் தீமை உண்டாகும் அப்படிங்கிறத இந்த குறள்ல குறிப்பிடுறாரு. செய்தக்க அல்ல செய்யக்கூடும், அதாவது செய்யத்தகாத செயல்களை செஞ்சாலும் நமக்கு துன்பம் உண்டாகும். செய்தக்க செய்யாமை, செய்தக்க அப்படின்னா செய்ய தகுந்த செயல்களை செய்யாமை விடுவதாலும் தீமை உண்டாகும். அடுத்த ஆறாவது குறள், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. இப்ப எந்த ஒரு விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பா அதுக்கு முன்னாடி சிந்திச்சு இது நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுதான் நம்ம அந்த விஷயத்த தொடங்கணும்.
அப்படி தொடங்குனதுக்கு அப்புறம் நம்ம எதுவுமே சிந்திக்காம, இல்ல நம்ம தொடங்குனதுக்கு அப்புறமா பாத்துக்கலாம், என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கிறது மிகப்பெரிய இழுக்கு, குற்றம் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுறாரு. இப்ப நம்ம வந்து எக்ஸாம்க்கு படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணிப்போம். சிலபஸ் என்ன, இதை படிக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தான் எக்ஸாம்க்கு படிக்க ஆரம்பிச்சிருப்போம். அப்படி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பா அதை வந்து சக்சஸ் பண்ணிட்டு தான் அதை விட்டு நம்ம திரும்பி போகணும். அதை பாதியிலே விட்டுட்டு போறது வந்து தப்பு. அதுதான் வள்ளுவர் இங்க என்ன சொல்றாரு, எண்ணி துணிக கருமம். ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிங்க. துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. நம்ம ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் என்ன ஆனாலும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மிகப்பெரிய குற்றம், இழுக்கு அப்படிங்கிறத வள்ளுவர் இங்க குறிப்பிடுறாரு. அடுத்த ஆறாவது குறள், சரி ஏழாவது குறள். ஏழாவது குறள் வந்து நன்றாற்றால் ஒல்லும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. அதாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அவங்களோட பண்பு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி இல்லைன்னா அது நமக்கு வந்து தீமையாவே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஒரு பாம்பு இருக்கு, அது நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதோட பண்பு என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். அது வந்து கண்டிப்பா வந்து விஷத்தை தான் கக்கும். அப்படிப்பட்ட அந்த பாம்புக்கு நம்ம பால் கொடுக்குது அப்படிங்கிறது யாருக்கு தான் கடைசி துன்பமா போய் முடியும், நமக்கு தான் துன்பமா போய் முடியும். அதனால ஒருத்தவங்களோட பண்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறத வள்ளுவர் இங்க குறிப்பிடுறாரு. அப்படி இல்லை, அப்படி அவங்களோட பண்பு தெரியாம நமக்கு ஏதாவது உதவி செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு தீமையா போய் முடியும். இங்க நம்ம பாம்பு எக்ஸாம்பிள் சொல்ற மாதிரி நம்ம மனிதர்களுக்கும் அப்படிதான் உதவி செய்யணும். அவங்களோட பண்பு என்னன்னு தெரியாம நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா கடைசியில அது நமக்கு தான் துன்பமா போய் முடியும். அதுதான் வள்ளுவர் இந்த குறள்ல குறிப்பிடுறாரு. நன்றாற்றால் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. அதாவது நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா நன்மை செய்தாலும் நமக்கு தீமைதான் வந்து சேரும். அடுத்த எட்டாவது குறள். இது எந்த அதிகாரத்துல இருந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னா சுற்றந்தலால். சுற்றம் அப்படின்னா என்னது, நம்ம கூட இருக்கக்கூடிய உறவினர்கள். அப்போ நம்ம உறவினர்கள் எப்பவுமே நம்மளை சுத்தி இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கணும். அவங்களையும் பாத்துக்கிட்டு நம்மளை விட்டு அவங்கள நீங்காமலும் பாத்துக்கணும். அதுதான் என்னது சுற்றந்தலால் அப்படிங்கிறதுக்கான பொருள். இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீராருக்கே உள. இப்ப காக்காக்கு வந்து ஏதாவது ஒரு சாப்பாடோ ஏதோ ஒண்ணு கிடைச்சது அப்படின்னா அது என்ன பண்ணுமா, ஒளிச்செல்லாம் வைக்காது. எல்லாம் அவங்களோட காக்கா என்ன பண்ணும், கா கான்னு எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இந்த காக்காவும் சாப்பிடும். அதே மாதிரிதான் என்ன பண்ணணுமா, இப்போ நம்ம கிட்ட ஒரு செல்வம் இருக்கு அப்படின்னா அதை நமக்கு மட்டும் இல்லாம நம்மளோட சுற்றத்தாருக்கும் என்ன பண்ணணும், தேவையானப்போ உதவி பண்ணி அவங்களையும் வளர்த்து விட்டு நம்மளும் சேர்ந்து வளரணும். அப்படி ஒரு பண்பு யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்டதான் செல்வம் அப்படிங்கிறதும் சேரும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, யாருக்கிட்ட உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கோ அவங்க கிட்ட மட்டும்தான் செல்வம் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும். காக்கம் கரவா கரைந்துண்ணும் அப்படின்னா காக்கங்களுக்கு கிடைச்சக்கூடிய அந்த உணவு அப்படிங்கிறது எல்லாரோட சுற்றத்தாரோட சேர்ந்துதான் உண்ணும். ஆக்கமும் அன்ன நீராருக்கே உள்ள. ஆக்கம் அப்படின்னா இங்க என்ன அர்த்தம்? செல்வம் அப்படின்னு அர்த்தம். அப்ப செல்வம் அப்படிங்கிறது இத்தகைய காக்கை எப்படி எல்லாருக்கும் உணவு கொடுத்து சாப்பிடுதோ அதே மாதிரி நம்மளும் நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்க கிட்ட கொடுத்து பகிர்ந்துண்டு நம்ம சாப்பிட்டோம், சாப்பிடுறது மட்டும் இல்ல அவங்ககிட்ட பொருளை வந்து எல்லாருக்கும் கொடுத்து உதவணும் அப்படின்னா அப்படிப்பட்டவங்க கிட்டதான் செல்வம் அப்படிங்கிறது சேரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மடியின்மை. மடி அப்படின்னா இங்க சோம்பல், சோம்பல் இல்லாம இருக்கிறத பத்தி சொல்றாரு. இது வந்து ரொம்ப அழகான ஒரு குறள். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். இப்போ நம்மளோட, அதாவது நம்மளோட குடி, நம்மளோட குடினா நம்மளோட ஜெனரேஷன், நம்மளோட பிள்ளைங்களை வந்து நல்லபடியா வளர்க்கணும், நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணுமா, சோம்பலை வந்து கைவிடணும். சோம்பல் இருக்கிற ஒருத்தங்களால கண்டிப்பா அவங்களோட குடும்பத்தை மேல கொண்டு வரவே முடியாது. யார் ஒருத்தங்க சோம்பலை எல்லாத்தையும் விட்டு முயற்சியோட ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையில மட்டும்தான் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க முன்னேறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட குழந்தைங்களோட வாழ்க்கையுமே நல்ல முன்னேற்றம் அடையும். அதை தான் வள்ளுவர் இங்க என்ன சொல்றாரு, மடியை மடியா ஒழுகல். மடி அப்படின்னா என்னது? சோம்பல். மடியை மடியா ஒழுகல் அப்படின்னா சோம்பலை வந்து துன்பமாக கருதி நம்ம விடணும். என்ன பண்ணணும்? சோம்பலை துன்பமாக கருதி நம்ம விட்டோம் அப்படின்னா மட்டும்தான் குடி, குடினா நம்மளோட குடி, நம்மளோட குழந்தைகளோட வாழ்க்கை குடியாக வேண்டுபவர், நல்ல குடியாக செய்ய விரும்புவர் சோம்பலை விட்டு முயற்சியோடு வாழ வேண்டும். அடுத்த லாஸ்ட் குறள் என்ன, லாஸ்ட் என்ன அதிகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா இடுக்கண் அழியாமை. இடுக்கண் அப்படின்னா என்னது? துன்பம். அப்போ துன்பங்கள் வரும்போது இடுக்கண் அழியாமை அப்படின்னா துன்பம் வரும்போது நம்ம மனம் தளராமல் இருப்பது, அதை பத்தி தான் இந்த இடுக்கண் அழியாமை அப்படிங்கிற அதிகாரத்துல கொடுத்திருப்பாங்க. இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இப்ப நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டம் வரும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, கொஞ்சம் கூட அதை பார்த்து மனம் வந்து கலங்கி நிக்க கூடாது.
ஏன்னா நம்ம அப்படி நின்னோம் அப்படின்னா அடுத்தடுத்து என்ன விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறதே நமக்கு ஸ்ட்ரைக் ஆகாம போயிடும். ஸோ ஒவ்வொரு டைம் துன்பம் வரும்போதும் நிதானமா பொறுமையா சிந்திச்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சு பண்ணணும். அப்படி நம்ம துன்பம் வரும்போது எந்த வித களங்கமும் இல்லாம இருந்தோம் அப்படின்னா அந்த துன்பமானது என்ன பண்ணுமா, அந்த துன்பத்திற்கே நம்ம துன்பம் வந்து உண்டாக்குற மாதிரி அந்த செயல் அப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த துன்பம் வந்து நம்ம விட்டு ஓடி போயிரும். யார் ஒருத்தங்க மனசுல போட்டு போட்டு அதை வருத்திட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த துன்பம் அப்படிங்கிறது என்னைக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். சின்ன விஷயத்துக்கே வந்து நம்ம வந்து பெரிய அளவுல வந்து சிந்திச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா நம்மளோட மனசுல பெரிய தாக்கத்தை தான் உண்டாக்கும். அதனால எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் நம்ம மனம் கலங்காம இருந்தோம் அப்படின்னா அது ஒரு துன்பமாவே நமக்கு தெரியாது. அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வரும்போது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர் அப்படின்னு வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பின்னாடி இருக்கிற கண்டிப்பா பின்னாடி இருக்கிற மதிப்பீடு அப்படிங்கிறத நம்ம படிக்கணும். அதுல இருந்து டைரக்டா நமக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க, டேஸ் தீமை உண்டாகும். செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால் தீமை உண்டாகும். அடுத்து தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது? இப்பதானே பார்த்தோம், சோம்பல் இருக்கக்கூடாது. அடுத்த கொஸ்டின், எழுத்தென்ப பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா இதை படிச்சு வச்சுக்கணும். எழுத்தென்ப அப்படிங்கிறத பிரிக்கிறது என்ன கிடைக்கும் நமக்கு? எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் அப்படின்னா கரைந்து கூட்டல் உண்ணும். கச்சனைத்து கூட்டல் ஊறும், கச்சனை தூறும். இதுதான் ஆன்சர். அடுத்து பொறுத்துக. பொறுத்துகவும் சம்டைம்ஸ் அப்படியே நமக்கு கேட்டுருவாங்க. கற்கும் முறை. கற்கும் முறை எப்படி இருக்கணும்? பிழை இல்லாமல் கற்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்ல. கற்கும் முறை அப்படிங்கிறது பிழை இல்லாமல் கற்றல். உயிருக்கு கண்கள், எண்ணும் எழுத்தும் பார்த்தோம்ல, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். அடுத்து விழுச்செல்வம். செல்வம் அப்படிங்கிறது எனது கல்வி. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. கரவா கரைந்துண்ணும் எது? காகம். காகம் காகம் என்ன செய்யும்? சுற்றத்தார எல்லாத்தையும் அழைச்சு உண்ணும். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் குருவினா நமக்கு தேவையில்ல. அவ்வளவுதான். இது ரெண்டு இந்த பிக்சர் வந்து என்ன குறளை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. வந்து எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. இவ்வளவுதான் நமக்கு 7th திருக்குறள் செகண்ட் டேர்ம்ல உள்ளது முடிஞ்சுட்டு நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல 7th 8th அப்படிங்கிறது ஒன்னொன்னா நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.